Dev Astro TV நேயர்களுக்கு என் அன்பார்ந்த வணக்கம். நாம் இன்றைய பதிவில் பார்க்கவிருப்பது 30/1/2024 செவ்வாய்க்கிழமைக்கு உண்டான ராசி பலன்களை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மிதுனம் ராசிக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும் நாளாகவே இருக்கும். புதிய வாகனம் மற்றும் வீடு வாங்கும் தொடர்பான சிந்தனைகள் உங்களுக்கு இன்று உண்டாகும். மாணவர்கள் உயர்கல்வி தொடர்பான புரிதல் அதிகரிக்கும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக இன்று உங்களுக்கு முடியும். மற்றவர்களுடைய செயல்பாடுகளில் இருந்து தலையிடாமல் இருப்பது நல்லது. வழக்கு சார்ந்த பணிகளில் சாதகமான முடிவே இன்று உங்களுக்கு கிடைக்கும். மேன்மை நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று லாபம் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல புரிதல் அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சாதகமான நாளாக இருக்கும். அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.